ஸோ நம்ம லைஃபுக்கும் நாம் எந்த தொழில் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, எந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, அதை எப்படி வந்து ஹாப்பியாக கொண்டு போய் எப்படி அதை வந்து ரசித்து நம்ம வாழ்க்கையில் அதை ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக அனுபவபூர்வமாக கொண்டு போகலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ரியல் லைஃப் எக்ஸாம்பிள்ஸ் தான் வந்து நிறைய பேருடைய வாழ்க்கையை வந்து இந்த அத்தியாயத்தில் நாம் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காணும் வரையில் விடாமுயற்சியுடன் அதை தொடர்ந்து செய்யும் குணம் அப்படின்றது ஜப்பானியர்களிடம் உண்டு. ஜப்பானிய மொழியை கற்றுக்கொள்பவர்களுக்கு முதலில் அறிமுகமாகும் ஒரு சில வார்த்தைகளில் கண்பாரு என்ற வார்த்தையும் இருக்கும். விடாமுயற்சி என்பதுதான் அதன் பொருள். ஓகேவா? ஸோ இப்போ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல நம்ம தெரியும், நம்ம எல்லாருக்குமே வந்து ஜப் ஜாப்பனீஸ் வந்து எப்படி லைஃப்பை ஹேண்டில் பண்ணுறாங்க, எப்படி பொறுமையாக நிதானமாக சக்ஸஸ்ஃபுல்லாக லைஃப்பை கொண்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்றது தெரியும். ஸோ அவர்களுடைய வாழ்க்கை எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கும்போது நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவீங்க, நிஜமா அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு இன்சிடென்ட்ஸை சொல்லுங்க அப்படின்னு.